பொங்கலுக்கு பரிசுத்தொகுப்பு நிதி உதவி வழங்க வேண்டும். நிதி இல்லை என்று சொல்லும் அமைச்சர்கள் உங்களுடைய சொந்த நிதியிலிருந்து பொதுமக்களுக்கு நிதி உதவி கொடுக்க வேண்டும் என்று திருவண்ணாமலையில் நடைபெற்ற தேமுதிக பொதுக்கூட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் ஆவேச பேச்சு. திருவண்ணாமலை ஈசான்ய மைதானத்தில் தேமுதிக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் நேரு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் குமரன், வடக்கு மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட பொருளாளர் தமிழன்னை பாபு, மாவட்ட துணை செயலாளர்கள் ஏழுமலை சிவசங்கர், நகர செயலாளர் சங்கர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரமேஷ், கீழ்பெண்ணாத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் சங்கர், குமார், ரமேஷ், பேரூராட்சி செயலாளர்கள் விநாயகமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி, ஒன்றிய மகளிரணி, மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஏவா வேலு அவர்களே, உங்க சொந்த காசுலயே அந்த பிரிட்ஜ போட்டீங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மக்களுடைய வரி பணம், இந்த மக்கள் வரி பணத்துல பதினாறு கோடி செலவு செய்து ஒரு ரெண்டு மாசம் கூட உங்க நீங்க கட்ட பாலம் தரம் தாக்கு பிடிக்கலைன்னா அதுல எந்த அளவு லஞ்சமும் ஊழலும் மலிந்து கிடக்கிறது என்பதற்கு ஒரே உதாரணம் அந்த பாலம். ஆனால் மணலூர் பேட்டையில ரிஷிவந்தம் தொகுதியில நம்ம தலைவர் ஜெயித்த பிறகு, சுதந்திரத்திற்கு பிறகு இதுவரைக்கும் அங்க யாருமே அந்த பிரிட்ஜ் கட்டல அப்படின்னு மக்கள் முறையிட்ட போது, நான் இருக்கும் ஐந்தாண்டு காலத்துக்குள்ள உங்களுக்கு நான் நிச்சயம் பாலத்தை அமைத்து கொடுப்பேன் என்று தலைவர் அவர்கள் கொடுத்த வாக்குப்படி மணலூர்பேட்டை பிரிட்ஜை சுதந்திரமான காலத்திலிருந்து மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றல. எத்தனையோ எம்எல்ஏ, எத்தனையோ அமைச்சர்கள், எத்தனையோ கட்சி ஆட்சி செய்தாலும், ஆனால் நம்ம தலைவர் முதல் முறையாக ரிஷிவந்தியத்தில் ஜெயிச்சவுடன் அந்த வாக்கை நிறைவேற்றி இன்றளவும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கட்டினாரு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம தலைவர் எப்படி கம்பீரமானவரோ, உண்மையானவரோ, மக்களுக்கானவரோ, அதே பாணியில இன்னைக்கு அந்த பிரிட்ஜும் கம்பீரமாக லஞ்ச ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நேர்மையான சின்னமாக மக்களுக்கான ஒரு பிரிட்ஜாக இன்றளவும் இருக்கிறது என்றால் அதுதான் நமது கேப்டன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். விலைவாசியில ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வாய் கூசாம பேசுறாங்க. இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கூட வக்கில்லாத ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் எங்கள் ஏன் ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ ஏன் கொடுக்க கூடாதா? நீங்க சொன்ன மாதிரி அஞ்சாயிரம் கொடுக்கணும். நிதி இல்ல நிதி இல்லைன்னு சொல்றீங்களே, என்ன நிதி இல்ல? உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லார் பேர்லயுமே நிதி இருக்கு. கருணாநிதி, தயாநிதி, உதயாநிதி, தமிழ் நிதி என்று உங்க குடும்பத்துல இருக்க அத்தனை பேர்கிட்டயுமே நிதி இருக்கு. இன்னைக்கு மக்கள் கிட்ட சம்பாதிச்ச வரி பணத்துல நீங்க சேமிச்சு வச்ச நிதி எவ்வளவோ இருக்கு. உண்மையிலே தமிழக அரசுக்கு நிதி இல்லைன்னா இன்னைக்கு குறுநில மன்னர்கள் போல அமைச்சர்கள் ஏழாவது வாட்டி நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம் பெருமைப்படுறீங்களே, உங்க சொந்த நிதியில இருந்து அந்தந்த மாவட்ட மக்களுக்கு கொடுங்க பாப்போம். ஒரு முறை கொடுங்க, என்ன குறைஞ்சு போக போறீங்க? ஏன் இவ்வளவு பெரிய ஸ்டேட்டு சேர சோழ பாண்டிய பல்லவர்கள் ஆட்சி செய்த இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுல ஒரு ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல பாதிச்ச மக்களுக்கு தர முடியலன்னா இந்த ஆட்சி முற்றிலும் தோல்வி ஆட்சி என்பதை மக்களை சொல்லக்கூடிய அளவு ஒரு கேவலமான ஒரு ஆட்சியாக தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. யோசிங்க, கொஞ்சம் மறந்துடக்கூடாது. நம்ம அத்தனை பேர் செம்மரக்கட்டையை வெட்டினதுனால பல நாட்கள் ஜெயில அடைபட்டு எவ்வளவோ இன்னல்களை நம்ம தமிழர்கள், நம்ம தோழர்கள் சந்திச்சாங்க. ஏன் அந்த அவலம்? வேலை வாய்ப்பு இல்லை. திருவண்ணாமலையில வேலை வாய்ப்பு இல்லாததுனால வேலை வாய்ப்பை தேடி பக்கத்து மாநிலத்துல போய் செம்மரக்கட்டையை வெட்டுற ஒரு நிலைமையை ஏற்படுத்தியது இந்த ஆட்சியாளர்கள் தான். ஆனா வெறுமனை பொய் பேசி மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாளர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் உங்கள் வீட்டு பையனாக, நான் இருக்கிறேன் உங்களுடைய பாதுகாவலராக என்று சொல்லி பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு செம்மரக்கட்டையை சேர்ந்த அந்த குடும்பங்களுக்கு நேரடியாக கேப்டனே சென்று நிதி உதவி வழங்கி அவர்களுடைய துயரிலே பங்கேற்று அன்னைக்கு உண்மையான தெய்வமாக ஒரு சாட்சியாக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு அந்த செம்மரக்கட்டையை வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. என்ன படம்? புஷ்பா ஒண்ணு, புஷ்பா ரெண்டுன்னு சொல்லி. ஆனா உண்மையான புஷ்பா நம்ம கேப்டன் தான். உண்மையா நம்ம கேப்டன் சிங்க நிகர் தலைவர், the lion of tiger, lion of Tamil Nadu நம்ம கேப்டன் தான். இந்த
தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். நீ தங்கக்கட்டி நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.